அ- அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்னோட கவிதையோட தலைப்பு பார்த்தீங்கன்னா காதல் அலை. ஆஹ் இது வந்து இப்ப நான் படிக்கிறேன். நீலக்கடல் நித்திரை கொள்கையில் கனவில் முகம் மலர்ந்தால் நிலவு மகள். நீலக்கடல் நித்திரை கொள்கையில் கனவில் முகம் மலர்ந்தால் நிலவு மகள். வாலிப அலையின் விழிகள் கண்டு மதிமுகம் சிந்தையை மயக்க காதல் கணையில் துவண்டான் காலையவன். காதல் நினைவுகள் புயலாய் மாற வாலிப மிடுக்கில் வானை கண்டு காதலியை காண கடல் தன்னை விடுத்து கரையை கடந்தான். காதலியை காண கடல் தன்னை விடுத்து கரையை கடந்தான். கார்மேகத்தான் சினம் கொண்டு காரிகையை சிறைப்பிடிக்க கார்மேகத்தான் சிரம் கொண் சினம் கொண்டு காரிகையை சிறைப்பிடிக்க காதலில் தோல்வியுற்று கரைதனில் வாழ்வை முடித்தான் அலையவன். காதலில் தோல்வியுற்று கரைதனில் வாழ்வை முடித்தான் அலையவன். ஆஹ் அவ்வளவுதான்க்கா என்னோட கவிதை. நன்றிங்கக்கா, வாய்ப்பளித்ததற்கு நன்றி.